எழுந்தூர் அர் ரஹீமியா அரபிக் கல்லூரி உங்கள் ஆண் பிள்ளைகள் ஏழு ஆண்டுகளில் ஆலிம் பட்டத்துடன் பிகாம் பிபிஏ பிஏ டிகிரிகளும் பெற்று சிறந்த ஆலிமாக வெளிவர இன்றைய தொடர்பு திருச்சி மதரசத்துல் ஹசனைன் ஃபி ஜாமியா யாசின் அரபு கல்லூரியின் நாவிர் ஹலுரத் எங்களது உஸ்தாத் மௌலவி என் சயீத் முஹம்மத் ஆலி மிஸ்பாஹி ஹக்கியுல் காதிரி ஹதுரத் அவர்களை أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم قال الله تعالى إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما اللهم صل وسلم وصلي وبارك على سيدنا ونبينا مولانا محمد وعلى آل سيدنا ونبينا مولانا محمد وبارك وسلم عليه نحمده ونصلي على رسوله الكريم أما بعد فقد قال الله تعالى في القرآن العظيم والفرقان المجيد أعوذ بالله من الشيطان الرجيم بسم الله الرحمن الرحيم அல்லம்னாகும் இல்லதுன்னா அல்மா சதக் அல்லாஹூல் அலீம் வகால நபீனா சலுல்லாஹூ அலிசல்லம் ஊ தீத்து ஜவாமி அல் கலீம் அவக்குமா கல்லா அலஹி சலாத்து வசலாம் பலவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்பு குறித்தவனுமாகிய சர்வு வல்லமை பொருந்திய பரிசுத்த ஹக்கை போற்றி பணிந்தவனாக அந்த பரிசுத்த ஹக்கின் முழு தோண்டல்களாக விளங்கிய நபிமார்கள் ரசூல்மார்கள் குத்துமார்கள் குறிப்பாக நமது காலத்தின் அதிபதியாக இருக்கின்ற நாயிபு ரசூல் நமது உயிரினி மேலான சங்கைக்குரி சைனாயகனுடைய திருப்பாதத்தை பணிந்தவனாக இந்த உரையை தூங்குகின்றேன் கண்ணியத்திற்குரிய இந்த நிகழ்ச்சியுடைய இந்த நிகழ்ச்சியிலே கலந்து கொண்டிருக்கக்கூடிய சங்கைக்குரு ஷைநாயகனுடைய கலிபா பெருந்தொகைகளே உலமா பெருமக்களே மாணவர் செல்வங்களுடைய பெற்றோர்களே மற்றும் நமது விழாவிற்கு வருகை திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் என் முதற்கன் சலாத்தினை தெரிவித்து கொண்டு இந்த சிறிய உரையை தூங்குகின்றேன் நமது மதரசா கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி நாலாம் ஆண்டு ஏழு மாணவர்களோடு துவங்கப்பட்ட மதரசா தமிழ்நாட்டிலேயே நமது மாரிசாவிற்கு தனி சிறப்புகள் இருந்து கொண்டிருக்கின்றது தமிழக மதரசாக்களில் முதன் முதலாக உலக கல்வியை கொண்டு வந்த மதரசா நமது மாரிசாவாக இருக்கின்றது அது மாத்திரமல்லாமல் நமது மதரசா இன்னொரு தனி சிறப்பை பெற்றிருக்கின்றது நேரடியாக நாயகம் சுரோதாரசனுடைய திருப்பேரர் நடத்தக்கூடிய ஒரு பெரும் பாக்கியத்தில் அது மதரசா பெற்றிருக்கின்றது இந்த மதரசாவில் ஓதுகின்ற மாணவர்களுடைய நிலைகள் வேறு மற்ற மதரசாக்களிலே ஓதி கொண்டிருக்கின்ற அது ஓதி வந்திருக்கின்ற மற்றவடைய நிலைகள் வேறு ஏனென்று சொன்னால் நாயகம் சுரவதாசனுடைய நேரடி வாரிசாக இருக்கின்ற அந்த அகலபயத்தினுடைய மாரிசாவிற்கு என்று அந்த அவருடைய பார்வையிலே அவருடைய திருக்கைகளிலே சனது பெறுவது என்பது எல்லோருக்கும் கிடைக்கின்ற பாக்கியம் என்று சொல்ல முடியாது இன்னும் சொல்லப்போனால் எங்களுக்கு கூட என்னை போன்றவர்களுக்கு கூட அந்த பாக்கியம் கிடைக்கவில்லை ஆனால் எங்கோ எந்த எந்தவொரு ஊரிலிருந்து வந்திருக்கின்ற நமது மாரிசா மாணவர்களுக்கு அந்த பாக்கியம் கிடைத்திருக்கின்றது என்று சொன்னால் அவர்கள் ஏதோ ஒரு நசீபை கொடுங்க கொடுக்க கொடுக்கப்பட்டவர்கள் என்பதிலே எல்லவும் சந்தேகமில்லை இந்த ஒன்றே போதும் இந்த நாளிலே பட்டம் பெறுகின்ற ஆலிம்களுக்கு நாம் உலக கல்வியையும் மார்க்க கல்வியையும் சொல்வதற்காக வேண்டி இங்கே தயார் செய்யப்படவில்லை ஆன்மீக கல்விக்கு உயிரோட்டம் கொடுவதற்கு கொடுப்பதற்காக வேண்டித்தான் நாம் தயார் செய்யப்பட்டிருக்கின்றோம் என்பதை இந்த பட்டம் பெறும் மாணவர்கள் நன்றாக விளங்கி வைத்திருக்கின்றார்கள் ஏனென்று சொன்னால் இன்றைக்கு கல்வியுடைய முதல் படி எது என்பதை நாயகம் சுரோதா அலிஸ்லாம் அவர்கள் நமக்கு சொல்லி காட்டும் பொழுது ஹஜர் ஜிபிரி இஸ்லாம் அவர்கள் வந்து இக்கர ஓதுவீராக என்று சொன்னபோது ஓதுவீராக ஓதுவீராக என்று அவரிடத்திலே கோரிக்கை வைக்கப்பட்ட போது லா அதிரி எனக்கு தெரியாது என்று சொன்னார்கள் அதுதான் இன்முடைய முதல் படியாக இருக்கின்றது எனக்கு தெரியும் என்று வந்துவிட்டால் அங்கே நமக்கு ஏற்பட இருக்கின்ற நமக்கு கிடைக்க இருக்கின்ற அந்த இல்மே லதுன் என்பது அதனுடைய தலைவாசல் அடைக்கப்பட்டு விடுகின்றது என்பதை அதன் நாயகம் சிவதாசனுடைய புனிதமான வரலாறு நமக்கு காண்பிக்கின்றது கல்வியுடைய ஆன்மீக கல்வியுடைய முதல் படி என்னவென்று என்னவென்று சொன்னால் நாம் ஒரு நாயகம் அவர்களுக்கு முன்பு அமரும் பொழுது நமது உள்ளத்திலே எதுவுமே எனக்கு தெரியாது என்ற முறையிலே நாம் அமரும் பொழுதுதான் அவரிடத்திலிருந்து நமக்கு இல்மு ஃபைலானாக ஆக ஆரம்பிக்கின்றது என்பதை நமது ஆரப்பினர்கள் முக சொல்லி தருகின்றார்கள் அது மாத்திரமல்ல இன்றைக்கு மார்க்க கல்விக்கு உயிரோட்டம் கொடுப்பதே ஆன்மீக கல்வியாகத்தான் இருக்கின்றது அதற்கு குரான் ஷரீப்பிலே கூட அல்லா தாலா ஒரு எடுத்துக்காட்டை நமக்கு தந்திருக்கின்றான் நபி மூசாலி இஸ்லாம் அவர்கள் அவர்கள் தவறாத்து வேதத்தை வழங்கப்பட்டவர்கள் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருந்தார்கள் அது அதுவும் மாத்திரமல்லாமல் கலியுமுல்லா அல்லாஹாலத்தில் பேசக்கூடிய ஆற்றலை பெற்றிருந்தார்கள் அவர்கள் ஒரு இடத்திலே உரையாடும் பொழுது அவர்கள் பயான் செய்ததற்கு பிறகு அவர்களை ஒரு மனிதர் சந்திக்கின்றார் சந்தித்து நபி மூசாலிஸ்லாம் அவர்களே இந்த காலத்தில் உங்களை விட மிகப்பெரிய அறிஞர் இருக்க முடியுமா என்பதாக கேட்கின்றார் அப்பொழுது நை மூசா அலி அவர்கள் யோசனை செய்து பார்க்கின்றார்கள் நான் அல்லாஹ்வுடைய ரசூலாக இருக்கின்றேன் எனக்கு தவராத் வேதம் வழங்கப்பட்டிருக்கின்றது அல்லாவிடத்திலே நேரடியாக பேசக்கூடிய வாய்ப்பை பெற்றிருக்கின்றேன் இப்படியெல்லாம் இருக்கும் பொழுது என்னை விட ஆயிலம் மிகப்பெரிய அறிஞர் யார் இருக்க முடியும் என்று நினைத்த நை மூசா அலி இஸ்லாம் அவர்கள் இல்லை இந்த உலகத்திலே இந்த காலத்திலே மிகப்பெரிய பேரறிஞர் நான் தான் என்பதாக சொல்லிவிடுகின்றார்கள் அப்பொழுதுதான் அல்லாஹாலா அவர்களை நீங்கள் இன்னும் படிக்க வேண்டியது இருக்கின்றது என்று நபி ஹெது அலி இஸ்லாம் அனுப்பி வைக்கின்றான் என்று என்று குரான் சரிபுடைய சரித்திரம் ஆரம்பிக்கின்றது இப்பொழுது நாம் இந்த இடத்தில் சற்று சிந்தனை செய்து பார்க்கின்றோம் இந்த நிகழ்ச்சியை சற்று சிந்தனை செய்து பார்க்கின்றோம் எனது மனதிலே பட்டதை சொல்கின்றேன் நீங்களும் சிந்தனை செய்து பாருங்கள் என்னவென்று சொன்னால் இப் நபி மூசாலி இஸ்லாம் அவர்கள் தவறாத்து வேதத்தை கொடுக்கப்பட்டு விட்டார்கள் அந்த வேதம் என்பது அல்லாவுடைய கலாமாக இருக்கின்றது அல்லாவுடைய கலாமுக்கு மேல் எந்த எல்புமே இல்லை அல்லாஹ் தாலா தனது கலாமை பற்றி சொல்லி காட்டும் பொழுது குல்லவ் கானல் பஹரு அல்லி கலிமா திரப்பி இல்ல அல் பஹ்ரு கபுலா அன் தன்ஃபத கலிமா திரப்பி என்று வலவு தீனாபின் சிறிஹி மததா என்பதாக அல்லாஹ் தலா சொல்லி தருகின்றான் அதாவது உலகத்தில் இருக்கின்ற கடலையெல்லாம் மையாக்கி மரங்களையெல்லாம் எல்லாம் எழுதுகோலாக்கி இந்த கலாமுல்லாவுக்கு விளக்கம் எழுத ஆரம்பித்தால் கடல் நீர் வற்றி போய்விடும் மரங்கள் தீர்ந்து போய்விடும் ஆனால் அதற்கு பிறகும் அந்த கலாமுல்லாவுடைய இல்மு இருந்து கொண்டு இருக்கும் பாக்கி இருக்கும் என்பதாக சொல்கின்றான் அப்படிப்பட்ட அந்த திருமறை கலாமுல்லாவை பெற்றவர்கள் நி முசாலிஸ்லாம் அவர்கள் அதே போல நாயகம் சொல்லித் தருகின்றார்கள் குரான் ஷெரீப்பிலையும் வருகின்றது இந்த உலகத்திலே ஒரு மூலையிலே ஏதாவது ஒரு பகுதியிலே ஒரு இலை காய்ந்து சருகி கீழே விழுந்தது என்று சொன்னால் அதையும் குரான் ஷெரீப் விட்டு வைக்கவில்லை என்பதாக குரான் ஷெரீப் வருகின்றது குரான் ஷெரீப்பிலே இறைவன் சொல்லி தருகின்றான் அப்படிப்பட்ட எல்லா கல்வியும் அந்த குரான் ஷெரீப்பிலே அல்லாவுடைய கலாமிலே இருக்கும் பொழுது அது தவறாத்தாக இருந்தால் என்ன குரான் ஷெரீஃப்பாக இருந்தால் என்ன எல்லாமே அல்லாவுடைய தான் அப்படிப்பட்ட கலாமை பெற்ற ஐ மூசானி இஸ்லாம் அவர்களை அல்லாஹாலா அவர்கள் கட்டளிடுகின்றான் நீங்கள் நபி ஹிது அலிஸ்லாம் வருவத்தில் சென்று ஞான கல்வி படிக்க வேண்டும் என்று இன்றைக்கு சனியத்துடைய கல்வி மாத்திரம் போதும் என்று நினைப்பவர்களுக்கு இந்த சரித்திரம் ஒரு அழகான பாடத்தை சொல்லித் தருகின்றது என்னவென்று சொன்னால் நீங்கள் எவ்வளவுதான் அந்த வேதத்தை படித்து கரித்து கரைத்து குடித்திருந்தாலும் கூட உங்களுக்கு அந்த கலாம் கலாம் விழாவிலே இன்னும் நீங்கள் விளங்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்கின்றது உங்களுக்கே அந்த வேதம் கூட நீங்களும் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் இருக்கின்றது அந்த விஷயம்தான் நீங்கள் இன்னொரு ஒரு செய்கை தேர்ந்தெடுத்து அவரிடத்தில் படிக்க வேண்டிய கல்வி என்பதை இந்த நிகழ்ச்சியின் மூலமாக அல்லா நமக்கு தெளிவாக சொல்லி காண்பிக்கின்றான் அப்படி என்றால் இவ்வளவுதான் மிகப்பெரிய படித்த அறிஞராக இருந்தாலும் கல்மு கல்விகளையெல்லாம் கரைத்து குடித்தவராக இருந்தாலும் யாருக்கு செய்கு இல்லையோ அவருடைய கல்விக்கு அந்த ஆன்மீக கல்விக்கு அவருக்கு அங்கே இடமில்லாமல் இல்லாமல் போய்விடுகின்றது எவ்வளவுதான் குரான் ஷெரீஃபுக்கு விளக்கம் சொல்லக்கூடிய பசியராக இருந்தாலும் அவருக்கு செயகு இல்லை என்று சொன்னால் அவருடைய கல்விக்கு அர்த்தம் இல்லாமல் போய்விடுகின்றது ஆகையினால்தான் காலமெல்லாம் உழைத்த ஹசத் அபு ஹனிஃபா ரஹமுத்துல்லா அலி அவர்கள் கடைசியாக அவர்கள் சொன்ன வார்த்தை என்ன லவுல சனத்தானி லஹலக்க நுழமான் என்பதாக சொன்னார்கள் நான் இத்தனை ஆண்டுகள் மார்க்க சேவை செய்திருக்கின்றேன் ஆனால் கடைசியாக இமாம் ஜாஃபர் சாதிக் லலி இல்லாத்தினுடைய தொடர்பு எனக்கு இல்லாமல் போயிருந்தால் நான் நுழமானாகிய நான் அழிந்து போயிருப்பேன் என்று அவர்கள் சொன்னார்கள் என்று சொன்னால் அப்படி என்றால் அந்த கல்வி ஞான கல்வி இல்லாமல் எந்த கல்விக்கும் இந்த உலகத்திலேயும் மறு உலகத்திலேயும் உயிர் இல்லை என்பதை நாம் இதன் மூலமாக புரிந்து கொள்கின்றோம் இமாம் ஃபஹ்ருதீன் ராஜி அதாவது இமாம் ஹசாலி ரஹமத்துள்ளாலை அவர்களுக்கு அடுத்தபடியாக மிகப்பெரிய பசீராக இமாமாக இருந்தவர்கள் இமாம் பஹருத்தீன் ராஜி அவர்கள் அவர்கள் தங்களுடைய மரணத்திற்கு பிறகு வந்து அவர்கள் சொன்ன சம்பவம் கனவிலே வந்து சொன்ன சொன்ன சம்பவம் என்னவென்று சொன்னால் நான் எனக்கு சக்கராத்து ஹால் ஏற்பட்டது அப்பொழுது எனக்கும் சைத்தானுக்கும் மத்தியில் வாதம் ஏற்பட்டது தொண்ணூற்றி ஒம்பது கேள்விக்கு எனது ஆற்றலை கொண்டு பதில் சொல்லிவிட்டேன் ஆனால் நூறாவது கேள்விக்கு நான் பதில் சொல்லாவிட்டால் நான் ஈமான் இல்லாமல் இறக்க வேண்டிய இறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கும் அப்பொழுது அந்த நூறாவது கேள்வியை சைத்தான் இடத்துல கேட்டபோது என்னால் பதில் சொல்ல முடியவில்லை அப்பொழுது எனக்கு ஒரு அசரீரி சத்தம் கேட்டது அந்த சத்தம் எனக்கு எப்படி கேட்டது என்று சொன்னால் இறைவன் ஒருவன்தான் என்பதற்கு ஆதாரம் என்ன என்று கேட்கப்பட்ட தொண்ணூற்றி ஒம்பது கேள்விக்கு நான் பதில் சொல்லிவிட்டேன் சரியான ஆதாரத்தை கேட்கும் பொழுது நூறாவது ஆதாரத்தை கேட்கும் பொழுது தொண்ணூத்தொம்போது ஆதாரங்கள் இதைவன் ஒருவன் தான் என்பதற்கு நான் தொண்ணூத்தொம்போது ஆதாரங்கள் சொல்லிவிட்டேன் நூறாவது ஆதாரத்தை நான் சொல்ல தடுமாறும் பொழுது எனக்கு ஒரு அரசியதி சத்தம் கேட்டது அந்த சத்தம் புல்குவதாக ஆகாது என்ற அந்த வசனத்தை சொல்லி காண்பித்தது நான் சொன்னதற்கு பிறகுதான் நான் களிமாவோடு ஈமானோடு இருக்க வேண்டிய நிலையை பெற்றேன் என்று உலக மக்களிலே மிக பிரசித்தி பெற்ற இமாம்களில் ஒருவராக இருக்கின்ற இமா பஹருதீன் ராஜே அவர்கள் சொல்கின்றார்கள் அந்த அசிரீரி சத்தம் எனக்கு கேட்டது எப்படி தெரியுமா நான் ஒரு செய்குடைய தொடர்பிலே இருந்தேன் அவர்கள் அந்த வார்த்தை எனக்கு சொல்லித்தர நான் சொன்னதற்கு பிறகுதான் நான் ஈமானோடு இறக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று ஈமானை காக்க வேண்டிய நிலை ஏற்பட்டது என்று இமாம் பஹருதீன் ராஜே அவர்கள் சொல்லித் தருகிறார் என்று சொன்னால் ஆன்மீக கல்வி என்பது எல்லா கல்விக்கும் ஒரு அடிப்படை கல்வியாக இருக்கின்றது அந்த கல்வியை ஷயகுமார்கள் மூலமாகத்தான் நாம் அடைந்து கொள்ள முடியும் பெற்றுக்கொள்ள முடியும் அந்த பாக்கியத்தை பெற்றவர்கள் இந்த மாரிசாவில் ஓதக்கூடிய மாணவ செல்வங்கள் என்று சொன்னால் இன்றைக்கு இந்த மார்சாவிலிருந்து வெளியேறிய யாசினி உலமா பெரும பெருமக்களை நாம் பார்க்கின்றோம் அவர்கள் ஒவ்வொருவரும் ஒவ்வொரு துறையில் இருந்தாலும் கூட ஆன்மீக கல்வியை பேசும் பேசும் பொழுது அவர்களுடைய அந்த ஆன்மீக விளக்கங்கள் எல்லாம் இன்றைக்கு உலக மக்களுக்கு மத்தியிலே பரப்ப பகுத்து கொண்டிருக்கின்றது இந்த நோக்கத்திற்காகவேண்டுதான் நமது சங் உயிரினும் சங்கைக்குரிய சை நாயம் அவர்கள் இந்த மார்சாவை ஏற்படுத்தி தந்தார்கள் அவர்கள் சொல்கின்ற அவர்கள் இந்த நிற இந்த பட்டமளிப்பு விழாவிலே பேசுகின்ற முக்கியமான பேச்சு ஒன்றை நான் ஞாபகப்படுத்தி நிறைவுக்கு வந்து விடுகின்றேன் பட்டம் பெறும் மாணவர்கள் மாணவர்களை பார்த்து சங்கைக்குரிய சை அவர்கள் சொல்வார்கள் நீங்கள் இப்பொழுது ஏழு வருடம் ஓதி பட்டம் பெறுகின்றீர்களே எல்லா கல்வியும் நான் படித்து விட்டேன் எனக்கு எல்லாமே தெரிந்துவிட்டது என்று நீங்கள் நினைத்து விடக்கூடாது கிதாபுகளையும் பார்த்து முத்தாலா செய்வதற்கு உரிய தகுதியை நான் பெற்றிருக்கின்றேன் என்றுதான் நினைக்க வேண்டுமே தவிர நீங்கள் எல்லா கிதாபுகளையும் படித்து முடித்து விட்டேன் என்று எப்படி சொல்ல முடியும் என்பதை ஆணித்தரமாக நமக்கு சொல்லி காமிப்பார்கள் அப்படிப்பட்ட அந்த நிலையிலே நான் இன்றைக்கு பட்டம் பெறும் மாணவர்கள் தங்களை தயார் செய்து கொண்டு இன்னும் ஆன்மீக கல்விகளை நமது சைனாயமர்கள் மூலமாக அடைந்து கொள்வதற்கு எத்தனை வழிகள் இருக்கின்றதோ அத்தனை அறிகளை வழிகளிலும் அவர்கள் ஈடுபட வேண்டும் என்று சொல்லி வாய்ப்பளித்த நிர்வாக பிறந்தகளை அனைவருக்கும் மனமாந்த நினைத்தின் தெரிவித்து நிறைவு செய்கின்றேன் வாஹித் அஹமதுல்ல அர்பில் ஆலமீன் அஸ்லாம் வலைக்கம் வரமத்துள்ளா தாலா வ